தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் பொருள் குரல் என் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு அரணீனும் இன்பமும் மீனும் திறனறிந்து தீவின்றி வந்த பொருள் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் தீய முறைகளில் அல்லாது பொருள் சேர்க்கும் நல்ல வழிகளில் ஈட்டியதால் வந்தடைந்த செல்வம் நன்மைகளை கொடுக்கும் இன்பம் தரும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் என்றுமே நமக்கு பொருளினால் நன்மை வருமாறு இருக்க வேண்டுமென்றால் அது நல்வழியில் சேர்த்த பொருட்களாக இருக்க வேண்டும் தீய வழிகளில் சேர்க்கும் பொருள் என்றுமே துன்பத்தை தரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்